ஆயிரம் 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 ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு. அதை எடுத்து இப்படி போடுங்க.
இவனுங்களுக்கு அம்மா காதை பார்த்து உன்னை குத்தானுங்க அப்படின்றானுங்க பைத்தியக்கார போல.
ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ரெண்டு பேரும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு.
என்னண்ணா மீனா?
ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது நூறு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு ஆயிரத்தி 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 இரநூறு.
மீன் இருக்குதா?
நான் கேட்டேன், நீ வந்து ஐம்பது ரூபாய். சீண்டவே சுரேஷே வாய மூடு.
ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறு. ஒரு ஏலம் போகுது, ஒரு ஏலம் கிடையாது.
நீ தானே கேட்டேன். நான் கேட்டேன் நான் கேட்டேன். நீ ஆயிரத்தி ஐம்பது வச்சா
என்னண்ணா அந்த இந்த மீனை கேட்காம விட்டா? என்னண்ணா மந்தத்தில் நிற்கிறியா? அந்த மீனை கேட்டேன் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இருக்கா?
இல்லம்மா, இருந்தா உனக்காம்மா தரமாட்டேன்.
அந்த மீனை கேட்டேன், இது ஆயிரத்தி நூறுரூவா போகுது அப்படின்னு நின்றுக்கிறேன்.
அதான் நூறு நூத்தம்பது அதுல ஒரு ஐம்பது ரூபா. ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது இரநூறு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு. விடுமா. ம் நீ எடுக்கிற?
நான் தான் கேட்டேன். ஐயா, அவ கேட்ட ஐம்பது ரூபா, நீ ஐம்பது ரூபா மேல வச்சியா?
நீ இரநூத்தி ஐம்பது ரூபா வச்சுட்டு வாங்கி மூட்டை ஏன் எடுக்க விட மாட்டேன்.
ரெண்டு ஏழை எடுத்துக்கிறேன்.
ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி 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 இரநூத்தி ஐம்பது முந்நூறுவா.
வலி வலி.
இரநூறு.
என்ன
ஏய் எனக்கு மீன்
ஃபர்ஸ்ட் அது ஏழை விடு. ஆ ஏ அவன் வரல.
எத்தனை வாட்டி போன் பண்றேன்?
குழம்புக்கு மீன் எடுத்து வச்சிங்களாடா?
இதுதான் கூடண்டா, பெருசுதான். என்ன விற்க போகுது? ஆயிரம் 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 எட்நூறு எட்நூறு எட்டுத்தம்பது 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 தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தம்பது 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 ஆயிரம் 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 கொடுங்க.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ஏமா சீலா சீலா ஆயிரம் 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 நூறு நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரம் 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 ஐம்பது நூறு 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 நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு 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 ஆயிரத்தி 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 இரநூத்தம் இரநூத்தம் இரநூத்தம்
விமலே விமலே லைட்டாக நவரு.
தேங்காய் தேங்காய் பாறை தானே இப்போ?
இரநூத்தம் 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 இரநூத்தம்
தேங்காய் பாறை தானே? ஹலோ, சொல்கிறா. காசிமேடில் நான் வந்துக்கிறேன், மீன் ஏலத்தில். ஆமாம்,
ஆயிரம் நூறு நூறு இரநூறு இரநூறு ஆயிரத்தி இரநூறு இரநூத்தி ஐம்பது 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 எடுத்து போடு.
இல்லை விமலே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை கடை தானே. இந்த மீன்லாம் வாங்கிட்டு போகலாம், விலை கம்மியாக போகுதுண்ணா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது நூறு ரெண்டு பேர் நூறு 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 ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி
வெறும் நடுமுல்ல அது
சூப்பராக இருக்குண்ணா மீன்,
நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு
செம்மையாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு
பெண்டாகுது அப்படியே.
அப்படி தான் பிடிக்கிறாங்கல்ல லைவாக.
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு.
பிடிச்சி நான் மிஞ்சி போனால் அரை ஹவர் ஒரு ஹவர் தான் இருக்கும் அந்த மீன் பிடிச்சி.
போகலாம்.
எதுக்கு?